நண்பர்களுக்கு வணக்கம். புதினா கீரை அறுவடை செய்யலாம் வாங்க. இந்த பதிவு என்னென்னா, தோட்டம் முதல் வீடு வரை மணக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் புதினாவும் ஒன்று. அந்த கீரையை வேகமாக தட்டினாலும் சரி, அதை கிள்ளினாலும் சரி, அதை துவையல் அரைச்சி அதை சமையலுக்கு பயன்படுத்தினாலும் சரி, அதனுடைய வாசம் அலாதியானது. அதை யாரும் மறுக்கவும் முடியாது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின்னு வர அந்த புதினா கட்டை வச்சியே நம்ம தோட்டத்தில் இந்த புதினாவை பயிர் செஞ்சிடலாம்.
அந்த லைட்டு வீதி.
இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இப்போ அந்த வீடியோவை எப்படி நான் பண்ணணும், அதிலிருந்து தான் இந்த புதினாவை வந்து நட்டு வளர்க்குறேன். ஒன்றும் இல்லைங்க, கடையிலேருந்து வாங்கின்னு வர கட்டு, அதை நம்ம கீரையை கிள்ளிட்டு அதுக்கப்புறம் மீதிக்கிற தண்டை தண்ணியில் போடுறோம். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன வேர் வரும். அந்த வேர் வந்த உடனே அப்படியே எடுத்து தோட்டத்தில் நட்டுட வேண்டியது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண கரைசல், நல்லா தண்ணி, வெயில் நல்லா பட்டால் போதுங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவே நல்லா படர்ந்து இந்த அளவுக்கு தலை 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 தலைன்னு வளரும். எந்த அளவுக்கு க்ரீனிஷாகவும் எந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை கிள்றதுக்கே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோ ஒரு வாசம் அதிகமாக இருக்கும். இதில் துளி கூட நம்ம வந்து எந்த ஒரு ரசாயன உரம் போடலை. வெறும் செடி நடுறோம், தண்ணி தெளிக்கிறோம், எப்பயாவது ஒரு முறை சாணி கரைச்சலை வந்து அதில் ஊற்றி விட்றோம், அவ்வளோதான். இந்த புதினா செடி நம்ம அதிகமாக வளர்க்குறதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் மனைவிக்கு வந்து இந்த புதினா துவையல் அதிகமாக பிடிக்கும். அடிக்கடி சந்தைக்கு போகும்போதோ இல்லை கடைக்கு போகும்போதோ புதினா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. பல முறை அது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதில்ல. அதுக்காகவே நம்ம வீட்டிலேயே பயிர் செஞ்சாஎன்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நட்டோம். மற்றொரு முக்கியமான காரணம், என்றைக்காவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டில் பிரியாணி செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் கடைக்கு போனால் சிக்கன் கிடைக்கும், ஆனால் புதினா கிடைக்கிறதில்ல. புதினா இல்லைன்னா அன்னைக்கு பிரியாணி கிடையாது. ஸோ நம்ம ஆசைப்படுற அன்னைக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணும், ஆசைப்படுற அன்னைக்கு புதினா துவையல் செஞ்சு சாப்பிட்ணும். இதுதான் எங்கள் இலக்கு. அதனால தான் 2 இடத்துல 2 பாத்தியாக இந்த புதினா செடியை நட்டோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் அமோகமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு முறை எடுத்தாவே நிறைய வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடையில் நிறைய கீரை கிடைக்குது. அதை ஒரு கட்டு நம்ம கடையில் வாங்குகிற அளவுக்கு எங்களுக்கு இந்த கீரை கிடைக்குது.
10 நாளைக்கு ஒரு முறை ஒரு இடத்துல வந்து கீரையை கிள்ளிடுவோம். அடுத்த 10 நாளுக்கு அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து கீரை கிள்ளுவோம். இது வந்து பிரியாணிக்காக இந்த இலையை வந்து இப்போ வச்சுருக்கோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா போதுமானது தான் எங்களுக்கு இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. அவ்வளோதான். இந்த ஃப்ரெஷ்ஷான புதினா இருக்குது. ஸோ பிரியாணிக்கு வேறு என்ன இங்கே வேணும்? இதுவே போதும். நல்லா அழகாக தோட்டத்தில் பறிச்சது, நல்லா கழுவுனும் போதே அந்த வாசம் நல்லா வீசும். அதை எடுத்து அவ்வளோதான் போட்டாச்சு. சிக்கன் கூட கிடைக்கும். இந்த இலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இனி அது ரொம்ப சுலபமாக போச்சு. நம்ம தோட்டத்திலேயே வாசமுள்ள அருமையான சத்தான இந்த புதினா கீரை கிடைக்கிறது நமக்கு ஒரு வரப்பிரசாதம். இதை சுலபமாகவே வீட்டில் வளர்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக வந்து மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்க, வீட்டில் சின்ன இடம் இருக்கிறவங்க, சின்ன சின்ன தொட்டி இருந்தால் கூட போதுங்க, அதிலே வச்சு வளர்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.